பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி. வீட்டில் உள்ள ஜாமான்களை வச்சு நம்ம பண்ணிடலாம். வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து சிக்கன் நக்கெட்ஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸி. வீட்டில் உள்ளதை வச்சு தான் நம்ம ஈஸியாக பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் 1 kg கோழி சிக்கன் எடுத்திருக்கிறேன். இந்த சிக்கனில் ஒன்றும் இல்லை, வெறும் உப்பு, பெப்பர், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மைதா கலக்கி நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து ஒரு மணி நேரமாவது கட்டாயம் ஊற வச்சு நம்ம வச்சுக்கிடுவோம். ஊறினதை வந்து நம்ம இப்போ வந்து வெறும் எண்ணெயில் போட்டு நம்ம எடுப்போம். இப்போ சிக்கன் நக்கெட்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அவ்வளோ இது ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து முட்டை கலந்து வச்சுருக்கிறேன். 2 முட்டை அடித்து வச்சுருக்கேன். இது பிரெட் கிராப்ஸ். இது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்காட்டினா ப்ரெட்டை வந்து மைக்ரோ ஓவன்லேயோ தோசைக்கல்லுலையோ சும்மா அப்படியே போட்டு இது பண்ணிவிட்டு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா இது நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து ஆயில் வந்து அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் சுடட்டும், எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு நம்ம எக்கில் நல்லா இது பண்ணிக்கிடுவோம். பண்ணிட்டு ப்ரெட்டில் போட்டு எடுத்துருவோம். இது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து நல்லா ஹோட்டலில் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் ரொம்ப சூடாக இல்லாமல் கொஞ்சம் மெதுமான சூட்டில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம முட்டையில் இது பண்ணிக்கிடுவோம். ஒன்று ஒன்றா நம்ம வந்து முட்டையில் நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட்லேயும் நல்லா போட்டு எடுத்துருவோம். ஆனால் எண்ணெய் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லாவே இதாக இருக்கணும், ரொம்ப சூடாக்கிடக்கூடாது. இந்த நெகின்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சிடலாம். இதே மாதிரி எல்லா இதையும் நம்ம போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். நல்லா வேகட்டும், சிம்மில் வச்சுக்கிறணும். நல்லா வெந்துட்டு இருக்கு. இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம லேசாக திருப்பி போட்டுக்கிடுவோம். நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சா நல்லா வேகும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா செவந்து இந்த முட்டையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம், இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எடுத்துட வேண்டியதுதான்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அப்படியே எடுக்க எல்லாத்தையும் எடுத்து அதில் வச்சிட வேண்டியது. பாருங்கள், நல்லா லெகின்ஸ் நம்ம பண்ணிட்டோம். சிக்கன் லெகின்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீட்டில் உள்ளது இதுகளை வச்சே நம்ம பண்ணிடலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து வெஜிடபிள் புலாவும் லெகின்ஸும் வச்சுருக்குறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், அழகாக நல்லா செஞ்சாச்சு. இப்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கடையில் போய் நம்ம வந்து KFC இதிலெல்லாம் வந்து நம்ம வாங்கவே வேணாம். நம்ம வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு இந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க. எங்கள் வீட்டில் இந்த நெகின்ஸும் இன்றைக்கி வந்துட்டு வெஜிடபிள் புலாவும் நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இதை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.